உங்க வயிறை விட மாமா வயிறு பெருசா இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வாழைப்பழம் செங்காயா இருக்கு.
சும்மா உள்ள போது.
ஐயா.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஃபோட்டோ தான் எடுக்கிறேன், நீ வேணா வந்து பாரு.
இரு இரு. ஐயா, அந்த பொட்டு நல்லா விட்டுலடி.
மாப்பிள்ளைக்கு
மாப்பிள்ளைக்கு எங்க தாடியில் வைக்கிறதா?
தாடியில் தான்.
மாப்பிள்ளை தாடி தான் இருக்கும்.
மாப்பிள்ளை தாடி கேடி. நீ போடி போடி மட்டும் சொல்லி பாரு.
இதுவே மையி கன்னத்தில்
கன்னத்தில் வைடி.
கன்னத்தில் வைக்கல, தலைக்கு மட்டும் வச்சுட்டு
கையிலையும் வைக்கல.
அது ஞாபகம் வருது. அருணா பக்கத்து பாரு, நம்மளுக்கு எப்போ வைப்பாங்க?
வளைய போடலாமா?
வாழைப்பழம் செங்காயா இருக்கு.
சும்மா உள்ள போது கட்டு.
ஐயா.
இதே வீடியோ எடுக்கிறியா?
ஃபோட்டோ தான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
இங்கே மாப்பிள்ளைக்கு கை
சந்தனம் வச்சு விடுத்த வேணாம் வேணாம் போடு.
மூணு பேரா இருக்கணும்.
வளையல் போட்டு
மூணு பேரா இருக்கும்.
சரி சரி போய்
நீ போட்டுட்டு.
டே, இதை வளையல் மட்டும் போடு.
பாரி.
தடுமாறிக்கிட்டு இருக்க.
வரா காய் எடுத்து கம்ப கால் மதியம் போடலையா? பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
நீ போடாருண்ணா. போடலாம் போடு.
அருணாக்கு நம்ம தனியாக போட்டு விடுங்க சங்கர். வர்றா.
இந்த மாப்பிள்ளையும் சும்மா இருக்கிறாங்க.
அந்த பொண்ணுக்கு வச்சு.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஃபோட்டோ தான் எடுக்கிறேன், நீ வேணா வந்து பாரு.
உங்க வயிறை விட மாமா வயிறு பெருசா இருக்கு. அவர் தான் உங்களுக்கு வந்தது இருக்கு. அங்க இங்க இல்லை.
என்ன செய்யணும்?
விருந்து கும்பிடணும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்ன சொன்ன?
என் காலில் விழுவணும்.
உன் காலில் விழல. என் வயிறு வந்து அது வயிறோட பெருசா இருக்கு.
ம் இல்லை, சரியா போச்சு.
லைட்டா. லைட்டா.